அவளும் நானும் என் உயிர் தோழிக்கு சில வரிகள். மலர்ந்தோம். ஏழை பணக்காரன் சாதி மதம் என பாகுபாடு இல்லாமல் இணைந்தோம். பழகிய சில நாட்களிலே பல்வேறு இன்ப துன்பங்களை பகிர்ந்தோம். நம் கைவிரல் கோத்து சுற்றித் திரிந்த நாட்கள் நம் வாழ்வில் மறக்க முடியாத நினைவுகள் அல்லவா? நான் எட்டு வைக்கும் இடமெல்லாம் என் நிழலாய் பயணிப்பவள். 1000 கோடி உறவுகள் என் அருகில் இருந்தாலும் உனக்கு ஈடாகுமா? என் முகத்தில் சிறு புன்னகை தோன்றினாலும் அது உன்னால் மட்டுமே. நீ என் அருகில் இருக்கும் வரை என் கண்ணீர் துளிகளும் விலகிவிடுமடி. உரிமை கொள்ள 1000 உறவிருந்தாலும் என் உள்ளத்தை புரிந்து கொள்ள உன்னால் மட்டுமே முடியும். நான் சிரிக்கும் போது தலை சாய்க்க என்னோடு இருப்பவள் நீ. உன்மேல் எவ்வளவு கோபம் கொண்டாலும் கண்ணிமைக்கும் நொடியில் மறைந்து போகுதடி உன் சிறு புன்னகையால். என் வாழ்வில் எத்தனை முறை சண்டை போட்டாலும் மறக்கவும் மறுக்கவும் முடியாத உறவு நீ. உன்னை விட்டு விலகி போக நான் உன் காதலனும் இல்லை, நொடியில் கலைந்து போக நான் கனவும் இல்லை. என்றும் உன்னோடு நிழலாய் இருப்பேன் என் அன்பு தோழி. நன்றி.
நல்லா இருக்குது. சிறப்பு.
சிறப்பு கவிதை, சிறப்பு கவிதை அருள்மொழி.
நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு அண்ணா. எல்லாருக்கும் வணக்கம். என்னை யார் இறக்கி இறக்கி விடுறது?
நீங்களா எழுதினீங்க?
உண்மையா சொல்லுங்க.
யார் அது கேட்கிறாள்?
அடிக்கடி என்னை இறக்குறது யார்?
யார் அது கேட்கிறாள்?
அருண்.
மேல போறது கீழே வாரது என்ன விளையாட்டு இது?
யார் அது
இதுல என்ன நடந்து கொண்டிருக்கின்றதா கேளுங்க ஒரு சுபாசினி.
உஃப்.
ஆக்கள் இதுல கன பேரை அக்செப்ட் பண்ண சொல்லி கிடக்குது. மூன்று களி உங்களை அக்செப்ட் பண்ண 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 வருது போகுதுன்னு சொல்லி குளறுபடி நடந்து கொண்டே இருக்குது. என்ன சரியா இல்லை?
வருது போகுது, வருது
வருது போகுது. இங்க பாருங்க, இதுல எத்தனை பேர் ரெக்வஸ்ட் கொடுத்திருக்கேன்னு சொல்லி.
நானும் தண்டு
இல்ல JDL அண்ணா அவங்களும் காட்ட இல்லையா அண்ணா?
இந்த இப்ப பாருங்க, இதுல சுவாசினியும் காட்டுது, நெப்போலியனையும் காட்டுது. இந்த அக்செப்ட் பண்ணினா அக்செப்ட் பண்ணா போகுது.
என்னன்னா
இல்ல என்ன செய்யறது? இதுக்கு நான் ஆறுட்ட முறை இருக்கிறது.
என்ன செய்ய இப்ப?
ஓ, இவே அங்க யா
கயிறு நீளமா இருக்கு. ம். கயிறு நீளம் கூடி போச்சு.
யா கயிறு நீளம் கூடி.
எத்தனை தடவை நம்ம மேலே கீழே மேலே கீழே.
அருண்மொழி, நீங்களா கவிதை எழுதுனீங்க?